அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 18 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயம்லாம் முக்கியமாக செய்யணும், என்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றத்தை நீங்கள் பெற போகிறீங்க, அதே போல் ஏதாவது கெடுப்பலன்கள் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயம் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எளிய முறையில் பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு கன்னிராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே கண்டிப்பாக நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய பிரபலமானவர்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடம் கூட. ஸோ நீங்களும் இப்போ வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை நடந்துட்டுருக்கு, இதுக்கப்புறம் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது, அதை முன்கூட்டியே தெரிஞ்சு எளிய முறையில் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். சும்மா இருக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த 18 நாட்களானது ஆரம்பம் அப்படிங்கிறது சற்று பரபரப்பாக இருக்கக்கூடும். இந்த நேரத்தில் வீட்டிலும் வெளியிலும் கூடுதலாக சில பொறுப்புகளை நீங்கள் நிறைவேற்ற கூடுதல் உழைப்பு முயற்சியும் ரொம்ப ரொம்ப தேவைங்க. மேலும் கடின உழைப்பு இல்லை அப்படின்னா கிடைப்பது போதும் என்ற மனப்பான்மை உங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். அதே போல் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 18 நாட்கள் கிரகங்களின் பெயர்ச்சி அதிர்ஷ்டமாக சாதகமாக இருக்கா இல்லையா, மேலும் இந்த கன்னிராசிக்காரர்களின் தொழில் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 18 நாட்களானது ஆரம்பம் ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மாதத்தின் இரண்டாவது வாரத்துக்கு மேலே வேலைகளை திடீரென கூடுதல் அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். பொறுப்புகளும் அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பம், திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முழுவதுமே குடும்பம் மற்றும் உறவுகள் சார்ந்த விஷயங்களில் மிகவும் நல்ல மாதமாகவும் நல்ல நாட்களாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திருமணத்திற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாவது பாதிக்கு மேலே நல்ல வரன் அமையும். உடனடியாக திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டிலும் சரி வெளியிலும் சரி உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிக அளவில் இருக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தினர் உங்கள் வார்த்தைகளை நம்புவது மட்டுமல்லாமல் ஏற்றுக்கொள்வாங்க. மேலும் வேலை, தொழில், வியாபாரம் இந்த மூன்றும் இந்த 18 நாட்களில் உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் மாதம் வேலை செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகளை ஏற்படுத்தும். உங்கள் வேலையை கவனமாக செய்து அலுவலகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாதீங்க. வணிக ரீதியாக இந்த செப்டம்பர் முதல் மற்றும் இரண்டாவது வாரங்களில் சாதாரணமாக உங்களுக்கு இருக்கக்கூடும். ஆனாலுமே மூன்றாவது வாரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால் உணர முடியும். இதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. மேலும் இந்த நேர கட்டத்தில் உங்களுடைய குறிப்பிடத்தக்க லாபத்தை உங்களால் பெற முடியும். உங்கள் பழைய கடன்களை திரும்ப செலுத்தும் அளவுக்கு வருமானம் உங்களுக்கு பெருகி கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த 18 நாட்கள் அமையப்பெற்றிருக்கு. மேலும் வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரம் மிக சாதகமாக கண்டிப்பாக அமையக்கூடும். மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு, அதாவது நேயர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருவரின் தூண்டுதலின் கீழ் எந்த ஒரு தவறும் செய்யாதீங்க. அல்லது பொய் சாட்சியும் சொல்வதை தவிர்த்து மற்றும் எங்கேயாவது ஆவணங்களை கையெழுத்திடும் முன் சரியாக படித்து புரிந்து கொண்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுங்க. இல்லை அப்படின்னா எதிர்காலத்தில் நீங்கள் சிக்கல்களை சந்திக்க வேண்டிய நிலைகள் வரும். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதம் மட்டும் இல்லை, எப்பொழுதுமே இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. சில பெரிய பொறுப்புகள் மற்றும் பெரிய செலவுகள் உங்கள் தலையில் விழக்கூடும். அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த 18 நாட்கள் அமையப்பெற்றிருக்கு. மேலும் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே தனவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு தாராளமாக வந்து கிடைக்கும். 6ல் இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெறுவதால் உத்தியோக மாற்றம் மற்றும் தொழில் உன்னத நிலைகளும் உருவாகக்கூடும். குருவின் பார்வையானது ராசியில் பதிவதால் வியாழன் நோக்கம் ஏற்படும். மேலும் கல்யாண கனவுகள் நனவாகும். என்ன இருந்தாலுமே ஜென்மத்தில் கேது இருப்பதால் இடையிலேயே மன அமைதி குறையக்கூடும். இனம் புரியாத கவலைகள் மேலோங்கும். மேலும் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருந்துட்டுருக்காரு.
மேலும் சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் அவரை பார்க்கிறார். இதனால் இந்த பகை கிரகங்களின் பார்வை அவ்வளவு நல்லதல்லங்க. மேலும் விரயாதிபதி சூரியன் பலம் பெற்று இருப்பதால் விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் உங்களுக்கு இருக்கக்கூடும். மேலும் வீடு மாற்றம், இடமாற்றம் பற்றிய சிந்தனைகள் அலைமோதும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு மன சஞ்சலத்தை உருவாக்கக்கூடும். மேலும் சூரியனுக்கும் சனிக்கும் உரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக சந்தர்ப்பங்களை சாமர்த்தியமாக நீங்கள் எதிர்கொள்வீங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் பொறுமையோடு நிதானத்தோடு செயல்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் ஆவணி 10ஆம் தேதி கன்னிராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிர பகவான் அங்கு நீச்சம் பெற்றிருக்கார். மேலும் உங்களுடைய ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லைங்க. மேலும் பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கும். பக்கபலமாக இருக்கும் நண்பர்கள் உங்களை விட்டு விலக நேரிடும். மேலும் அரசியல் களத்தில் இருப்பவங்களுக்கு அதிரடியான திருப்பங்கள் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர் வழியிலும் மற்றோர் வழியிலும் பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். குடும்பத்தில் மூன்றாம் நபரால் குழப்பங்கள் அதிக அளவில் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மேலும் உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு குறையக்கூடும். சக பணியாட்களை நம்பி செயல்பட இயலாது. மேலும் இந்த காலகட்டத்தில் பொறுமை மிக ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பார்க்கப்படுது. அதே போல் ஆவணி 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் சென்றிருக்காரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். மேலும் அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்போது தொழிலில் சில இழப்புகளை சந்திக்க நேரிடும். கூட்டாளிகளை நம்பி ஏமாறும் சூழ்நிலைகள் உண்டாகும். உடன் பிறப்புகள் உங்கள் மீது பழி சுமத்தலாம். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளுக்கேற்ப அங்கீகாரங்கள் கிடைக்காது. மேலும் தொழில் பணியாட்களால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இடம் பூமி வாங்குவதில் வில்லங்கம் ஏற்பட்டு மனக்கவலையை ஏற்படுத்த செய்யும். மேலும் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். அதே போல் ஆவணி 15ஆம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் செல்றாரு. இதனால் உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய பகவான் தான் இந்த புதன் பகவான். மேலும் கேதாந்திர பத்திய தோஷம் பெறுவார் ஆவார். அது மட்டும் இல்லாமல் அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது இந்த நேரம் நல்ல நேரமாக உங்களுக்கு அமையும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். கூட்டு தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். ஆற்றல் மிக்கவர்கள் உங்களுக்கு அரிய யோசனைகளை வழங்குவாங்க. உத்தியோகத்தில் கேட்ட சலுகைகள் எந்த ஒரு தாமதமுமே இல்லாமல் கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் அகலும். எப்பொழுதுமே உற்சாகத்தோடு பணியாற்றுவீங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் அதிக அளவில் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் கலைஞர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு எதிர்பார்த்த இலக்கை அடைய நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்கும்.
மேலும் பெண்களுக்கு குடும்ப சுமைகள் கூடும். குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் அகலக்கூடும். அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் 1, 8, 9 அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 18 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் வந்து உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.